Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. பத்து பத்து இருபத்தி நாலுக்குள் நடந்துவிடும். கேள், முழுவதுமாக கேள், புரியும் உனக்கு. ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் தங்கமே, இனி வரும் நாட்கள் உனக்கு இனிய நாளாக இருக்கப் போகிறது. இனி நீ எங்கேயும் எதுக்காகவும் காத்திருக்காமல் நானே உன் வேலையை முடித்து கொடுக்க களம் இறங்கப் போகிறேன். உன்னுடைய மனம் முழுவதும் நிறைந்திருக்கிற நான் உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரப்போகிறேன். தெரிஞ்சிக்கோ. வரும் காலங்கள் எல்லாம் உன் கை ஓங்கி இருப்பதற்காகவே உன்னை ஒன்று சொல்லப் போகிறேன். தங்கமே, இன்று எனக்காக ஒரு விளக்கேற்று. மனதில் அசரீரியாக கேட்கிறதா? அது நான் தான், உன் சாயப்பாவே தான். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டதும் விளக்கேற்று. நிச்சயம் பத்து பத்து இருபத்தி நாலுக்குள் உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறிவிடும். அதனை செய்த பின் ஒரு நல்ல செய்தியும் வரும். நீயே ஆச்சரியப்படுவாய். என்னை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். எப்போது நீ நான் சொல்வதையெல்லாம் கேட்கத் தொடங்குகிறாயோ அப்போதே உன் அப்பா உன் ஆசையை நிறைவேற்றத் தொடங்கி விடுவேன். உன் ஆசையை நிறைவேற்றத் தொடங்கும் வேளையில் உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறிவிடும். நீ தேடிச் சென்ற விஷயம் தானாகவே உன்னை தேடி வரும் பாரேன். கடன் சுமையாக இருந்தாலும் நோய் நொடியாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் உன்கிட்ட இருந்து விலக்கி உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு கூட்டிட்டு செல்வேன். சந்தேகப்படாதே, சந்தேகமே வேண்டாம். உன் சாயியை முழுவதுமாக நம்பு. நீ என்னை விட்டு எப்படி விலக முடியாதோ அதேபோல் உன்னை விட்டு உன்மேல் அன்பு வச்சிருக்கிற நானும் விலக மாட்டேன். எப்போதுமே எதையோ இழந்தது போல் கவலை தேய்ந்த முகத்தோடு இல்லாமல் கொஞ்சம் புன்னகையோடு பூத்த முகமாக இருந்து பார். என்னதான் வெளியே நீ சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உன்னுடைய மனதுக்குள் கவலையை வச்சுக்கிட்டு நீ புழுங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன்றது எனக்கு தெரியும். இத்தனை நாளும் நீ மனசுல வருத்தப்படுறத பார்க்கறத முடியாமத்தான் இப்போது உன் கவலைகளுக்கெல்லாம் உன் சாய் முடிவு கட்டப் போகிறேன். உன் பிரார்த்தனை அனைத்தையும் நிறைவேற்றச் செய்யப் போகிறேன். உன் மிகப்பெரிய ஆசை கனவுகளை எல்லாம் நனவாக்கப் போகிறேன். இன்னும் ஆறு நாட்கள் மட்டும் பொறுத்திரு. மனதில் மகிழ்ச்சி பெருகப் போகிறது. உனக்கான செல்வம் பெருகப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையை நீ தாண்டி வந்து விட்டாய். உன் கால்கள் பதம் பார்த்து ஒரு வழியையும் வழியையும் காட்டிவிட்டது தானே. இனி உன் பாதையை பாரேன், நேர் வழியாக இருக்கும், அழகான பாதையாக இருக்கும். சுற்று பக்கங்கள் அனைத்தும் இளங்காற்று மட்டும்தான் வீசும். புயலோ புழுதியோ இருக்காது. அன்றாட பொழுது உனக்கு மகிழ்ச்சியாக தொடங்கி மகிழ்ச்சியாகவே தூங்கச் செல்லும் நேரம் வரையாக இருக்கும்.
ஏ வா, எழு தங்கமே, விளக்கேற்று. உன் வாழ்க்கையில் இனி பிரகாசம் மட்டும்தான். நல்ல நிலைமைக்கு வந்து விடுவாய். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது தங்கமே. நிச்சயம் நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். இதை கேட்டவுடன் அடுத்தடுத்து தொடர்ந்து உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறிவிடும். நீ விரும்பிய ஒன்று கூட உன் கைகளில் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்களும். சகல சௌபாக்கியங்களும் உன்னை தேடி வரும் தங்கமே. உன் வாழ்க்கையில் பார், புதிய மாற்றம் ஏற்படுத்தப் போகிறேன். இதுவரை கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருந்த உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வேன் என்று நான் வாக்கு கொடுத்தேன் அல்லவா? அந்த நல்ல இடம் நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. கெட்ட நிகழ்வுகளை உன் வாழ்க்கையில் நுழைய விடமாட்டேன். எப்போதுதான் என் வாழ்க்கை மாறுமோ என்று நினைத்த உனக்கு உன் வாழ்க்கையை மாற்றிக் கொடுக்கப் போகிறேன். எல்லாம் நிச்சயம் நல்லதாக நன்மையாக மாறும். இனி எல்லா நலம் வளத்தோடு வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையில் அழகான தொடக்கம் ஆரம்பமாகப் போகிறது.
கரெக்டாக இருக்கு தோசை.
இன்னும் பார், உன் கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாகும். உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் ஆரம்பமாக இருக்கப் போகிறது. நீ வருத்தப்பட்டது காணாமல் போகப் போகிறது. நிம்மதியாக இரு. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நானே பாதுகாவலனாக இருப்பேன். அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி வைப்பேன். நல்லதை மட்டும் நீ நினை. நிச்சயம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீ சமாளிக்கக்கூடிய திறமை சமாளிக்கக்கூடிய திறமை உன்னிடம் இல்லாதிருந்தால் நீ சோர்வடைந்து விடாதே. உனது அனைத்து முயற்சிகளும் தீர்ந்து போகும்போது கடவுளின் கருணை ஆரம்பமாகும். கடந்த காலத்தை மட்டும் கனவாக்கிக்கொள். நிகழ்காலத்தை ஊக்கத்தோடு அணுகிவிடு. வருங்காலத்தை தைரியமாக எதிர்கொண்டு விடு. கிடைக்காததையும் தவறவிட்டதையும் நினைத்து தளரக்கூடாது. பயத்தை களைந்து நம்பிக்கையை தக்க வச்சிக்கோ. சந்தேகத்தை மட்டும் நம்பிவிடாதே. சந்தேகங்களை நம்பாதே. நம்பிக்கையை சந்தேகிக்காதே. உனக்கு கிடைத்த வரங்களை எண்ணிக்கொள். கடவுளை நம்பு. அவர் நல்லவர்களை கைவிட மாட்டார் என்று நம்பு. உன்னால் எவ்வளவு பெரிய செயலை எப்படி செய்ய முடியும் என்று நினைத்து நல்ல செயலை செய்யாமல் இருந்து விடக்கூடாது. நீர் துளி துளியாக விழுந்து தொட்டியே நிரம்பி போய்விடும். செயலில் காட்டாமல் ஒருவன் தன்னுடைய வாயால் தேன் ஒழுகப் பேசுவது அழகும் நிறமும் அமையப்பெற்ற மலரானது வாசனை இழந்து காணப்படுவது போல பயனில்லாதாகும். சிறிய இன்பத்தை விடுவதன் மூலம் பெரிய இன்பத்தை அடைய முடியும் என்றால் பெரியதற்காக சிறியதை விட்டு கொடுப்பவன் அறிவாளி என்று நினைச்சுக்கோ. நீ நினைத்தது நிறைவேறவில்லை என்று மட்டும் வருத்தப்படாதே. நான் அதற்காக உனக்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக பத்து பத்து இருபத்தி நாலுக்குள் நடந்துவிடும்.
இப்போது உன் முகத்தில் புன்னகை மட்டுமே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். பார்த்து விட்டேன் தங்கமே, இனியும் பார்க்கப் போகிறேன். நான் உன் மீது கோபம் கொள்ளவே மாட்டேன். உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை அனுமதித்தேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது. எனது நோக்கமோ உனது எதிர்காலம் தொடர்பானது. நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய இத்தகைய சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை பக்குவப்படுத்துகிறேன். நீ நினைக்கலாம் நேர்மையாக இருப்பது உனக்கு நிறைய நட்புகளை தராமல் போகலாம். ஆனால் அது எப்போதும் உனக்கு சரியானவர்களாகத்தான் தரும் தங்கமே. மருந்தால் சரியாகாத சில காயங்கள் கூட மறந்தால் சரியாகிவிடும். நான் சொல்வதை கேள். உனக்கு எந்த அளவுக்கு கடவுளின் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது நீ எந்த அளவு விடாமுயற்சியோடு சோதனைகளை எதிர்த்து போராடுகிறாய் என்பதை பொறுத்துத்தான் அமையும். சரியான நேரம் வரை பொறுமையாக போராடு. நிச்சயம் ஒரு நாள் அவை அனைத்தும் நிறைவேறி சிறப்பாக வாழ்வாய். உன் நம்பிக்கையும் உன் முயற்சியும் எப்போதும் வீணாகாது. கண்டிப்பாக பல மடங்கு பலன்களை தரும். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் வர வேண்டும். உனக்கான நேரமும் வர வேண்டும். அனுபவசாலிகள் சொல்லுவார்கள், எல்லாத்திற்கும் ஒரு கால நேரம் உண்டு. அனுபவசாலிகள் என்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? வயதை கடந்து வருபவர்கள் அல்ல, வழியை கடந்து வருபவர்கள் தான் அனுபவசாலிகள். எனவே உன் இன்றைய நிலையை வைத்து நாளைய விளை வாழ்க்கையை நிர்ணயித்து விடாது. எல்லாம் மாறும். வாழ்க்கை எந்த நொடியிலும் நீ நினைத்துக்கூடாத பார்த்திராத பேரதிசயத்தை கூட நிகழ்த்தும். நம்பு, நன்றாக வாழ்வாய். நம்பினால்தான் வாழ்க்கை, நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நீ கண்டிப்பாக நினைக்கணும். நிச்சயமாக நன்றாக இருப்பாய். உன் குடும்பத்தோடு சீரும் சிறப்புமாக இருப்பாய். வரும் பத்து பத்து இருபத்தி நாலுக்குள் உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறி உனக்கானது அனைத்தையும் நான் நடக்கச் செய்வேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.